கோவில்பட்டியில் மாணவர்கள் ஆபத்தான முறையில் பேருந்தின் படியில் தொங்கியவாறு பயணிக்கும் நிலையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். காலை மற்றும் மாலை நேரங்களில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், தனியார் சிற்றுந்துகளில் மாணவர்கள் ஆபத்தான முறையில் படியில் தொங்கியவாறு பயணம் மேற்கொள்கின்றனர். படியில் பயணம் மேற்கொள்ளக்கூடாது என பல முறை அறிவுறுத்தியும் எச்சரித்தும் மாணவர்கள் அதனை கேட்காமல் இருப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. காலை மற்றும் மாலை நேரங்களில் மாணவர்கள் பேருந்துகளில் பயணம் செய்வதை காவல்துறையினர் கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள பொதுமக்கள் கூடுதல் பேருந்துகளை அரசு இயக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
கோவில்பட்டி மற்றும் அது சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த பல மக்கள் தங்கள் குழந்தைகளை படிப்புக்காக அனுப்புறது கோவில்பட்டி நகரத்தான். இங்கு போதிய போக்குவரத்து வசதி இல்லாதனால காலை நேரங்களில் மாணவர்கள் குறித்த நேரத்துக்கு செல்றதுக்காக கூடுமான வரைக்கும் பேருந்துகளை அபாயகரமா படிகளில் தொங்கிக் கொண்டு செல்லக்கூடிய நிலைமை இருக்கு. ஏற்கனவே இது குறித்து பல முறை போக்குவரத்து காவலர்கள் அதை எச்சரித்தோம். எந்த மாணவர்களும் கண்டுகொள்ற மாதிரி தெரியல, போக்குவரத்து கழகங்களும் கண்டுக்கிற மாதிரி தெரியல.